இன்னைக்கான மூணாவது ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு மலே. அது வந்துட்டு எதை பத்தி பேஸ் பண்ணி வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா கிராசரி டாஸ்க் பத்தி பேஸ் பண்ணி வந்திருக்கு. டேய் காப்பி தூளுக்கும் ஒரு சண்டையாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எப்பயுமே வந்து எனக்கு பிடிச்சது எனக்கு பிடிச்சது எடுன்ட்டு எல்லாருமே சண்டை போட்டுக்கிறாங்களோ ஒழிச்சு எல்லாத்துக்கும் காமனா இருக்கிறத எடுக்க மாட்டேங்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் கிராசரி டாஸ்க்கை பத்தி உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கான மூணாவது ப்ரோமோ வந்துட்டு ஃபுல் டேட்ல பார்க்கலாம். அண்ட் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் நம்ம வீடியோ ஒரு 20 பேர் பாக்குறாங்க. அந்த 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தாங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் வீடியோ போறதுக்கு ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும். இல்லைன்னா நான் டவுன் ஆயிடுவேன். அண்ட் அதை மட்டும் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கிராசரி டாஸ்க் வந்து 800 பாயிண்ட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? 800 பாயிண்ட் கொடுத்துட்டு பிளாஸ்மா முன்னாடி வந்து இந்தந்த பொருள் இத்தனை பாயிண்ட் இவ்வளவு குவான்டிட்டி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு காமிப்பாங்க. இப்போ ஒரு குவான்டிட்டி இத்தனை பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு இது வந்துட்டு இப்போ காப்பி தூள் ஒரு இது 400 ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போட்டிருப்பாங்க. அது எத்தனை இது வேணுமோ அந்த 8500க்குள்ள வந்துட்டு அந்த இதை எழுதிடணும். அங்கிட்டு போர்டில் யாரு எழுதுறாங்கன்னு பாத்தீங்கன்னா முத்துக்குமார். இங்க வந்து ஜாக்லின், விஜய் விஷால் ரெண்டு பேருமே இங்க உட்காந்துட்டு பிளாஸ்மா முன்னாடி உட்காந்துட்டு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து இதை எடுங்க, இதை எழுதுங்க, இதை எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நம்ம அதை வந்து முத்துக்குமார் வந்து எழுதி கீழே பாயிண்ட் மொத்தம் பாயிண்ட் எழுதுவாங்க. அந்த இதுதான் நடக்குது. இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா 8500 பாயிண்ட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? 8500 பாயிண்ட்ல வந்துட்டு ஜாக்லின் வந்துட்டு நம்ம ஒரு 400 ரூபாய்க்கு வந்துட்டு இது சொல்லிடுறாங்க, காப்பித்தூள். காப்பித்தூள் சொல்லவும் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா பாத்தீங்கன்னா அந்த ஒரு 8500 ரூபாய்க்கு மேல வந்துட்டு எடுத்திருப்பாங்க உங்களுக்கு. அந்த 8500 ரூபாய்க்கு மேல எடுக்கவும் இவங்க என்ன பண்றாங்க வந்துட்டு அந்த ஒரு இதை எடுத்துருங்க, SACHANA சொல்றாங்க, காப்பித்தூள் ரேட் அதிகமா இருக்கு அதை எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. செம்மையா வந்துட்டு நம்ம ஜாக்லின் கோவம் வந்துருது, காப்பித்தூள் எதுக்கு எடுக்க சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அது சைட்ல இருந்துட்டு நம்ம Pavithra வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இது Pavithra வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா அது ஐயோ 400 ரூபாய் ரொம்ப ரேட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து Pavithra ஒரு பக்கம் சொல்றாங்க. விஜய் விஷால் வந்துட்டு ஒரு பக்கம் சொல்றாரு. ஜாக்லின் அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா காப்பி தூள்னா ஒரு வாரம் ஃபுல்லா சாப்பிடலாம், ஒரு வாரம் ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்ல, விஜய் விஷால் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவா வந்துட்டு நம்மள்ட்ட தான் டீ இருக்குல்ல அதை நம்ம பயன்படுத்திக்கலாம், டீ இருக்குல்ல அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம விஜய் விஷால் ஒரு பக்கம் வந்துட்டு சொல்ல, இதுதான் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு ஒரு காஃபிக்கு சண்டை நடக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் பயங்கரமான ஃபயர் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு SACHANA வந்துட்டு பேசிக்கா எடுக்க வேண்டியதுதானே, பேசிக்கா இதெல்லாம் பேசிக்கே கிடையாது, பேசிக்கா எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு காஃபி தூள்லாம் பேசிக்கே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். பயங்கரமா வந்துட்டு ஜாக்லின் செம்மையா கோவமாயிட்டாங்க. டேய் என்ன பேசிக்கே, நான் எடுத்த பேசிக் இல்லையா, காஃபி தூள் வந்து வாரம் முழுக்க குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை மறுபடியும் ரிப்பீட் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா இது எப்படின்னா வந்துட்டு நீ வந்துட்டு முதல் பிளாஸ்மா முன்னாடி பாத்தியா, பிளாஸ்மா பாத்தியா, பிளாஸ்மா முன்னாடி பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோ எல்லாமே வந்துட்டு தேவையான பொருட்கள் தான், எல்லாமே பேசிக்கான பொருட்கள் தான், நீ ஒழுங்கா நீ பிளாஸ்மா முன்னாடி பாத்துருக்கணும், பிளாஸ்மா முத பாத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ரெண்டு பேரும் பயங்கரமா வந்துட்டு ஒரு காப்பி தூளுக்கு வந்துட்டு சண்டை பயங்கரமா போட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு அதிகமா எடுத்திருக்காங்களா கம்மியா எடுத்திருக்காங்களாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா 8500 பாயிண்ட்டுக்குள்ளதான் எடுக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து மேபி வந்து அந்த காப்பி தூள் எடுத்திருக்காங்களா இல்ல வந்து காப்பி தூள் அடிச்சிட்டாங்களா இல்ல வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது டவுட்டா தான் இருக்குது. ஏன்னா அவங்க உட்காந்துருக்க மூஞ்ச பார்த்தா அப்படிதான் தோணுது. ஏன்னா மூஞ்சில வந்துட்டு அப்படியே ஒளி வட்டங்கள்லாம் தெரியுது, ஐயோ போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் தான் எல்லா மூஞ்சிலுமே இருக்குது. அண்ட் அது எடுத்தாங்களா எடுக்கல அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம், சண்டை வருமா வராதா அப்படிங்கறத. காப்பித்தூள் ஜாக்லினுக்கு வந்து எப்பயுமே வந்துட்டு போனாவே காப்பித்தூள் எடுக்கணுங்கிற ஒரு அக்கறை தான் அதுக்கு வந்துட்டு நிறையவே இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது உங்களுக்கு தெரியுதா என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.